கம்ப்யூட்டர் சாமானி வைக்கிற பாக்ஸ். இதோட விலை பார்த்தீங்கன்னாக்கா நூத்தி இருபது ரூபா வருது. ஊதுபத்தியும் ஏற்றி வச்சுக்கலாம், கம்ப்யூட்டர் சாமானியும் வச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா மரத்துல உண்டியல் மணி பேங்க். இது பார்த்தீங்கன்னா பூட்டு நாங்கள் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருவோம். இதோட விலை பார்த்தீங்கன்னா முந்நூறு ரூபா. அடுத்து பார்த்தீங்கன்னா மரத்துல அஞ்சரை பெட்டி. இது அப்படியே கம்ப்ளீட்டா தேக்கில் பண்றது. இது ரெண்டு சைஸ் நம்மள்ட்ட சப்பாத்தி மாவு பிசைகிற பவுல் இருக்கு. பீஸா பிளேட் ஹோட்டலுக்குலாம் இதெல்லாம் ரொம்ப அவங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த காலத்துல பார்த்தீங்கன்னாக்கா உப்பு மரவன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உப்பு ஜாடி இது. இதோட விலை பாருங்க நூத்தி ஐம்பது ரூபா வரும். மரத்துல சாப்பிட்ற தட்டு பார்த்தீங்கன்னாக்கா பத்து இன்ச்சு பன்னெண்டு இன்ச்சு ரெண்டு சைஸ் அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி செட்டு ட்ரேல பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து மூணு சைஸ் கொண்டது ஒரு செட்டு. இது நீங்க செட்டா வேணாலும் வாங்கிக்கலாம், தனித்தனியா லூஸ்ல வேணாலும் வாங்கிக்கலாம். நல்லா டிஃப்ரெண்டான பல்லாங்குழிலாம் இருக்கு நம்மள்ட்ட. பேம்பு மரத்துல பண்ற முதுகு அரிப்பு, இந்த மசாஜர் ரெண்டு யூஸ்க்காக வச்சுக்கலாம். இது இந்த மாதிரி மசாஜர்லாம் வேணும்னா நீங்க எது வாங்கினாலும் உங்களுக்கு ஐம்பது ரூபா தான் வருது. மர குங்குமச்சிமல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாடல்ல பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட மூணு சைஸ் அவைலபிளா இருக்கு. மரத்துல ட்ரெஸ்ஸிங் டேபிள், இது யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கறதுக்கு அந்த மாதிரி உள்ளதுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மரத்துல பூரி ஸ்டாண்டு, மரக்கரண்டி, வரி கரண்டி, ஜல்லி கரண்டி, தோசை திருப்பி எது வாங்கினாலும் முப்பது ரூபா வருது. ஜுவல் பாக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்லைடிங் பாக்ஸ்ன்னு சொல்லிட்டு இந்த பாருங்க, ஒரே இதுலேயே பார்த்தீங்கன்னா மூணு விதமா வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க பேங்கிள் பாக்ஸ். இது இது பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பன்னெண்டு சைஸ் வரும். இது பாருங்க கீ ஸ்டாண்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், செல்போன் சார்ஜராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். கருங்காலி மாலைலாம் நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் சைஸ் உங்களுக்கு சிக்ஸ் எம்எம்லேருந்து இருக்கு.
Hi guys, welcome back. நான் உங்க Multi Siva. நம்ம பார்த்தீங்கன்னா Kumbakonam த்தில் உள்ள saravana traders தான் இருக்கும். ஸோ நம்ம ஆல்ரெடி இங்கே வீடியோ போட்டிருப்போம். நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இரும்பு பாத்திரங்கள் அப்புறம் அந்த மரத்தால் செய்யப்பட்ட நிறைய பொருட்கள்லாம் கிடைக்கும். ஸோ வணக்கம், நான் எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நான் நல்லா இருக்கேன்.
ஸோ நம்ம கடை பேர் சொல்லுங்க, எந்த லொகேஷன்ல இருக்கு?
நம்ம கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா Kumbakonam kumbeshwarar சன்னதியில கோயிலேருந்து வெளியில வரும்போது இருக்கு. நம்ம கடை பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா Sri Saravana Traders. என்னோட பேர் சரவணன். நம்ம கடை கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமா இருக்குங்க.
ஐம்பது வருஷமா? ஓகே.
ஐம்பது வருஷமா இருக்கு.
ஸோ நம்ம கடையில் வந்து இப்போ என்னென்னலாம் கிடைக்கும், இப்போ என்ன பார்க்க போகிறோம்?
இப்போ நம்ம கடையில பாத்தீங்கன்னா மர சம்பந்தப்பட்ட பொருட்கள், அதாவது பூஜை ரூமுக்கு தேவையானது, கிச்சனுக்கு தேவையானது, உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கறதுக்கு, ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு தேவையான ஜாமான் எல்லா ஐட்டமும் நம்ம வச்சிருக்கோம். அது ஜுவல்லரி ஷாப்புக்கெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அவங்க கடை பேர் போட்டே நம்ம பாக்ஸ் எல்லாம் நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே.
செயின் வச்சுக்கிற மாதிரி, பிரேஸ்லெட் வச்சுக்கிற மாதிரி, ரிங்ஸ் வச்சுக்கிற மாதிரி, ஆரம் அந்த மாதிரி வச்சுக்கிற மாதிரி பாக்ஸ் எல்லாம் அவங்க கடை பேர் போட்டே அவங்க லோகோ போட்டே நம்ம எல்லாம் எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்குறோம்.
ஓ super. Okay
எல்லாமே ஃபுல்லாவே கம்ப்ளீட்டா உட்லேயே நம்ம செஞ்சு கொடுக்குறோம்.
okay super.
நம்ம சொந்த தயாரிப்புங்க எல்லாமே.
ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா வந்து ஹோல்சேலாகவும் ரீட்டெயிலாகவும் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. வீடியோக்குள்ள போயிட்டு மற்ற டீட்டெயில் அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணா ஃபுல்லாக பாருங்க. அவங்க
மரத்துல பாத்தீங்கன்னாக்கா இப்போ வந்து கம்ப்யூட்டர் சாமான் வைக்கிற பாக்ஸ் இந்த மாதிரி பிரமிடு டைப்ல. இதோட விலை பாத்தீங்கன்னாக்கா நூத்தி இருபது ரூபா வருது. உள்ள கப்பு மாதிரி வச்சுக்கிறது, எரிஞ்சு முடிஞ்சோன்னா கீழே எடுத்து அப்படி சாம்பலை கொட்டிக்கலாம். அது இதுல இன்னும் கொஞ்சம் பெருசு கூட ஒன்று இருக்கு பாருங்க. அது எதுக்குன்னு கேட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு அடியில உங்களுக்கு பச்சை கற்பூரம் வைக்கிறதுக்கு. பச்சை கற்பூரம் வச்சுட்டு இந்த கம்ப்யூட்டர் சாமான் ஏத்துனீங்கன்னாக்கா அதோட ஸ்மெல்லு நல்லா இருக்கும், ரொம்ப நல்லது. வீட்டுல பூஜை ரூம்ல அது மாதிரி வைக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். இதோட விலை பாத்தீங்கன்னா நூத்தி எண்பது ரூபா வருது. இல்ல இதுல இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெருசா தேவைப்படுது அப்படின்னு கேட்டீங்கன்னா கூட இதுல இன்னும் கொஞ்சம் நம்ம பெருசா கூட நம்ம ரெடி பண்றோம். அதுவும் பாத்தீங்கன்னா அதே மாதிரி அடியில டிரா வச்சது. இதோட விலை பாத்தீங்கன்னா இருநூத்தி இருபது ரூபா வருது. இதே மாதிரி மரத்திலே ஊதுபத்தி ஏற்றி வைக்கிறது, ஊதுபத்தி ஏற்றி வச்சுக்கலாம், கம்ப்யூட்டர் சாமானியும் வச்சுக்கலாம். ஊதுபத்தி ஏற்றிக்கிறதுனா ரெண்டு பக்கமும் சைடுல ஹோல்ஸ் இருக்கும், அப்படியே ஊதுபத்தி ஏற்றி வச்சுக்கலாம். இதுல பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு ஸ்டோரேஜ் கூட இதுல வச்சுக்கலாம். இதுல ஊதுபத்தி போட்டு வச்சுக்கிறத கூட வச்சுக்கலாம். இதோட ரேட் பாத்தீங்கன்னா நூத்தி எண்பது ரூபா வருது இது. அடுத்து பாத்தீங்கன்னா இப்போ மர விபூதி மடல்லாம் நிறைய பேர் கேட்டு வராங்க. மர விபூதி மடல்லாம் இப்போ செய்யறதுக்கு ஆள் இல்லை, எல்லாம் பித்தளையில தான் கிடைக்குது. இதுல பாத்தீங்கன்னா இப்போ மரத்துல நாங்க ரெடி பண்ணியிருக்கோம். இதுல மூணு சைஸ் இருக்கு நம்மள்ட்ட. இதோட ரேட் பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பது ரூபா. இதுல இன்னும் கொஞ்சம் பெருசு வாங்கினீங்கன்னா இருநூறு ரூபா, நல்ல பெருசு வாங்கினீங்கன்னா இருநூத்தி ஐம்பது ரூபா. இதுல இப்போ இன்னொரு ஸ்டாண்டு மாடல்ல கூட நாங்க ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். இதோட விலை பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது ரூபா வருது. ஸ்டாண்டுனா அடியில வந்து பேஸ் வந்து கயிற்ற டைப்ல வரும். அடுத்து பாத்தீங்கன்னா மரத்துல உண்டியல் மணி பேங்க்.
ஆரம்பத்தில் போட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து உங்களுக்கு லாக் ரொம்ப நைஸாக போட்டிருந்தாங்க. இப்போ வந்து நல்லா லாக்கெல்லாம் நல்லா ஹெவியாக போட்டு சுற்றிலும் நல்லா வேலைப்பாடோட போட்ட மாதிரி போட்டிருக்கோம். இதில் வந்து நம்மள்ட்ட மூணு சைஸ் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா பூட்டு நாங்கள் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருவோம். இதோட விலை பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா. கொஞ்சம் பெருசு வேணும் அப்படின்னா நானூறுரூவா வருது. அடுத்து இன்னும் கொஞ்சம் பெருசு வேணும்னு கேட்டிங்கன்னா கூட ஐநூறுரூவா கூட நம்மள்ட்ட இருக்குது. பாருங்க, எல்லாத்துக்கும் நாங்கள் உங்களுக்கு பூட்டு ஃப்ரீயாக கொடுத்துருவோம். நாங்கள் லாக்கு நல்லா ஹெவியாக இருக்கும், வேலைப்பாடோட இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மரத்தில் அஞ்சரை பெட்டி. இது அப்படியே கம்ப்ளீட்டாக தேக்கில் பண்ணுறது. இது இதோட விலை பார்த்தீங்கன்னா இது சைஸ் வந்து எட்டு இன்ச்சு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் வருது. இல்லை ரொம்ப சின்னதாக இருக்குது, எனக்கு இன்னும் கொஞ்சம் பெருசாக தேவைப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட அந்த வரைக்கும் பாருங்க ஒம்பது இன்ச்சு சைஸ். இதோட விலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவா வருது. அது ரொம்ப சின்னதாக இருக்குது, எனக்கு நல்லா பெருசாக வேணும், ஸ்டோரேஜ் அதிகமாக வேணும், நல்லா வேலைப்பாடோட வேணும், இல்லை நான் ஒருத்தர் கிஃப்ட் மாதிரி கொடுக்கணும் அவங்களுக்கு அப்படின்னாக்கா இந்த மாதிரி வேலைப்பாடோட உள்ளது வாங்கிக்கிங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒம்பது இன்ச்சு சைஸ் வரும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுரூவா வருது. எனக்கு இந்த சைஸும் பத்தாது, இன்னும் கொஞ்சம் நல்லா பெருசா வேணும், ஒரு நூறு நூறு கிராம் பிடிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கூட அது கூட நம்மள்ட்ட இருக்கு. அது சைஸ் பார்த்தீங்கன்னா பத்து இன்ச்சு சைஸ் வரும். அது விலை ரெண்டாயிரம் ரூபாய் வருது. மர ஹாட் பாக்ஸ்னா எப்படின்னு கேட்டீங்கன்னா சப்பாத்தி போட்டு வச்சுக்கிறது மெயினா. இதுல சப்பாத்திங்கிறது வெளியில வச்சிருந்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் ஆயிட்டாக்கா அப்படியே ரஃபா போயிடும். இதுல அது மாதிரி ஆகவே ஆகாது, அதே சாஃப்டோடயே இருக்கும். இதுல நம்மள்ட்ட ரெண்டு சைஸ் அவைலபிளா இருக்கு. இந்த சைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு ரூபா வருது. எனக்கு பத்தாது, இன்னும் கொஞ்சம் சைஸ் பெருசா தேவைப்படுது அப்படின்னு கேட்டீங்கன்னா இதை விட கொஞ்சம் பெருசு இருக்கு, ஆயிரத்தி முந்நூறு ரூபா வருது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சப்பாத்தி மாவு பிசைகிற பவுல் ஒன்று புதுசா ரெடி பண்ணியிருக்கோம். அதுல பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட ரெண்டு சைஸ் இருக்கு. பாருங்க, எட்நூறு ரூபா தொள்ளாயிரம் ரூபா ரெண்டு சைஸ் நம்மள்ட்ட சப்பாத்தி மாவு பிசைகிற பவுல் இருக்கு. நம்மள்ட்ட சின்ன சின்ன பவுலா இருக்கு. இதுலயே பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி பவுல்லாம் இருக்குது. இதோட விலை பாத்தீங்கன்னா இருநூறு ரூபாய் வருது. இதுலயே எனக்கு இது இப்படி வேணாங்க, இன்னும் கொஞ்சம் நல்லா டீப்பா வேணும், சூப் கப் மாதிரி வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கூட நம்மள்ட்ட அது அவைலபிளா இருக்கு. நல்லா பினிஷிங்கோட நல்லா சூப் கப் மாதிரி நல்லா பெருசு ரெண்டு சைஸ் நம்மள்ட்ட இருக்குது. நானூத்தி ஐம்பது ஐநூத்தி ஐம்பது ரேட் இது. எனக்கு இவ்வளோ எனக்கு இவ்வளோ காஸ்ட்லிலாம் வேண்டாம், எனக்கு ரொம்ப கம்மியா இருந்தா பரவாயில்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த பாருங்க, இதுல நம்மள்ட்ட ரெண்டு சைஸ் அவைலபிளா இருக்கு. இதோட விலை பாத்தீங்கன்னா ஐம்பது ரூபா. இல்ல கொஞ்சம் பெருசு வேணும்னா எழுபத்தஞ்சு ரூபா. ரெண்டு சைஸ் இதுல நம்மள்ட்ட அவைலபிளா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னாக்கா காய்கறி வெட்டுற கட்டிங் போர்டு. காய்கறி வெட்டுற கட்டிங் போர்டு தான் எல்லா இடத்துலயும் கிடைக்குது. இதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா வெளியில எல்லாம் பாத்தீங்கன்னா பிளைவுட்ல போட்டு வச்சிருப்பாங்க. பிளைவுட்ல போட்டு வச்சாக்கா என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு தண்ணி பட்டா ஊறி உப்பி வீணா போயிடும், உடஞ்சி போயிடும், அப்படியே சில்லு சில்லா பேந்துரும். அது மட்டும் இல்லாம காய்கறி எறிறீங்க, ஒரு தக்காளி பழம் எறிறீங்கன்னா கூட அந்த சாறு இறங்கினாலே அது வீணா போயிடும். ஆறு மாசம் ஒரு வருஷத்துக்கு மேல லைஃப் இருக்காது. இது அப்படி கிடையாது, ஃபுல்லாவே கம்ப்ளீட்டா உட்லயே பண்றது. அதுவும் டீ குட்டு. சைடு கனம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இன்ச்சு கனம் இருக்கும். இதுல நம்மள்ட்ட ரெண்டு சைஸ் நம்மள்ட்ட அவைலபிளா இருக்கு. ஸ்மால் சைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நானூத்தி ஐம்பது ரூபா வருது. அதுல பெரிய சைஸ்னா அறுநூத்தி ஐம்பது ரூபா வருது. ரெண்டு சைஸ் இருக்கு. அடுத்தது பீஸா பிளேட். ஹோட்டலுக்குலாம் இதெல்லாம் ரொம்ப அவங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேவையான இதுன்னா பா கொடுக்கலாம். அது இதோட விலை பார்த்தீங்கன்னா அறநூறுவா. கொஞ்சம் பெருசு வேணும்னா எழுநூத்தம்பது ரூபா. ரெண்டு சைஸ் இதில் நம்மள்ட்ட அவைலபிளா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா புக்கு வச்சு படிக்கிற புக் ஸ்டாண்டு. இது எப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரே மரத்திலே பண்றது, ஜாயிண்ட் எல்லாம் எதுவுமே கிடையாது, ஒரே மரத்திலே பண்றது. இது பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட மூணு சைஸ் அவைலபிளா இருக்கு. மூணு சைஸ் மூணு சைஸ்னா எப்படின்னு கேட்டீங்கன்னா ஸ்மால் சைஸ் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா, மீடியம் சைஸ் நானூறுரூவா, பெரிய சைஸ் ஐநூறு ரூபா. ஜாயிண்டே வராது, நல்லா இருக்கும். அது இவ்வளோ காஸ்ட்லி வேண்டாம், எனக்கு கம்மியா இருந்தா பரவாயில்ல அப்படின்னு கேட்டா கூட இதே இதுலயே கம்மியாகவும் நம்மள்ட்ட இருக்கு. ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா இருநூத்தம்பது ரூபாயில கூட இருக்கு. இருநூத்தம்பது, முந்நூறு, முன்னூத்தம்பது மூணு சைஸ் அதுலயும் அவைலபிளா இருக்குது.
மர ஜுவல் பாக்ஸ், இந்த ஸ்டெட்டு கம்மல் அப்படி இந்த மாதிரிலாம் போட்டுக்கிறது, இல்லை யாருக்கா ஒருத்தவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கறது, வீட்டில் ஃபங்க்ஷன் வச்சிருக்கோம், ஒரு கல்யாணம் வச்சிருக்கோம், வரவங்களுக்கு கிஃப்ட் மாதிரி கொடுக்கணும், சிம்பிளா இருந்தா பரவாயில்ல, குவான்டிட்டி அதிகமா எடுத்துக்குவோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா கூட இது விலை பார்த்தீங்கன்னாக்கா இது நூறுரூவா. நீங்க ஒரு பீஸ் வாங்கினீங்கன்னா நூறுரூவா. இதே நீங்க நிறைய வாங்கினீங்கன்னா நாங்கள் ரேட்டு எல்லாமே கம்மி பண்ணி தருவோம். இது ஸ்டார்டிங் சைஸ் மூணுக்கு மூணு சைஸ். இதோட விலை பார்த்தீங்கன்னா நூறுரூவா வருது. இல்லை எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் பெருசா வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இதோட விலை பாருங்க நாலுக்கு நாலு சைஸ். இதோட விலை பார்த்தீங்கன்னா நூத்தி ஐம்பது ரூபா வருது. இல்லை எனக்கு சைஸ் இன்னும் கொஞ்சம் பெருசா வேணும், ஆறுக்கு நாலு சைஸ்ல வேணும் அப்படின்னா இதோட விலை பார்த்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது ரூபா வரும். எல்லா இதுலயும் பார்த்தீங்கன்னா உள்ள வந்து வெல்வெட் வச்சு கொடுப்போம் இதுல. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழுக்கு அஞ்சு சைஸ். இதோட விலை பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா வருது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டுக்கு அஞ்சு சைஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுல பார்த்தீங்கன்னா ஒரு முழு ஐநூறுரூவா கட்டு ஃபுல்லா வைக்கலாம். ஒரு ஐநூறுரூவா கட்டு வைக்கிற மாதிரி வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கூட இது மாதிரி தாராளமாக வைக்கலாம். இது இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு அஞ்சு சைஸ் உங்களுக்கு நானூறு ரூபாய் வருது. அதே சைஸ்ல இது பாருங்க, இது வந்து ஆறுக்கு பத்து சைஸ். இதோட விலை பார்த்தீங்கன்னா ஐநூறு ரூபா வருது. அதே ஆறுக்கு பத்து சைஸ்லயே பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஹைட்டா, அதாவது ஸ்டோரேஜ் அதிகமா, நான் பேங்க் லாக்கர்ல வைப்பேன், அது மாதிரி எனக்கு ஹைட்டா வேணும், லாக் எல்லாம் நல்லா ஹெவியா வேணும், இந்த மாதிரி ஓம் ஸ்வஸ்திக் சிம்பிளோட வேணும், இந்த மாதிரி நல்லா வேலைப்பாடு நல்லா இருக்கணும், ஸ்டோரேஜும் பார்த்தீங்கன்னா நல்லா அதிகமா இருக்கும், மூணு இன்ச்சு ஆழம் வரும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா எழுநூத்தம்பது ரூபா வரும். இதுல ரெண்டு விதமா போடுறோம். எனக்கு இந்த ஸ்வஸ்திக்கு ஓம் இதெல்லாம் வேண்டாம், நார்மலா இருந்தா பரவாயில்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா கூட இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுநூத்தி ஐம்பது ரூபா வரும். அதே இன்னும் கொஞ்சம் சைஸ் பெருசுல பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல் கார்விங் ஒர்க்கோட நல்லா வேலைப்பாடோட இருக்கும். இதோட விலை பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பன்னெண்டு சைஸ்ன்னு சொல்லுவாங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு ரூபா வருது. இதுலயே எனக்கு இந்த பேங்க் லாக்கர்ல வைக்கணும், எனக்கு ஸ்டோரேஜும் அதிகமா வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கூட இதுல பாருங்க, இதுல வந்து ரெண்டு விதமா இருக்கும். யானை வச்சது ஒண்ணு, இந்த ஸ்வஸ்திக்கு ஓம் மாதிரி போட்டு இந்த மாதிரி லாக்கு ஹெவியா உள்ளது. உள்ள ஆழம் பாத்தீங்கன்னா அஞ்சு இன்ச்சு ஆழம் வரும். இதோட விலை பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ரூபா வரும். எட்டுக்கு பன்னெண்டு சைஸ். எனக்கு கடைக்கு வேணும், ஒரு கல்லாப்பட்டி மாதிரி வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த இருக்கு பாருங்க, பதினாலுக்கு ஒன்பது சைஸ். உள்ற பாத்தீங்கன்னாக்கா உள்ற உள்ற ஒரு லாக்கரோட வரும். இதோட விலை பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா. இதுல வேணாலும் இதுல வந்து இந்த மாதிரி இது வேண்டாம், எனக்கு பிளைனாவே ஃபுல்லாவே வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கூட இருக்கு. அது விலை பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா தான் வரும். இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல லாக்கரோட வரும். இதே எண்கோண வடிவத்துல பாருங்க, இது பாருங்க ஆறுக்கு நாலு சைஸ். இதோட விலை பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது ரூபா. அதே ஏழுக்கு அஞ்சு சைஸ் வாங்கினீங்கன்னா முன்னூத்தி ஐம்பது ரூபா. அது என்ன ரேட்டோ அதே தான் இதுவும் ரேட். இது இது எண்கோண வடிவத்துல இருக்கும், அது ரெக்டாங்கிள் வடிவத்துல இருக்கும், அவ்வளவுதான் வித்தியாசம். இதுல எனக்கு இன்னும் கொஞ்சம் எனக்கு நல்லா ஸ்டோரேஜ் அதிகமா வேணும், ஹைட்டு கூட உள்ளது வேணும், சின்னதா இருந்தாலும் பரவாயில்ல எனக்கு ஹைட்டு கூடுதலா வேணும்னாக்கா இந்த பாருங்க, அதே ஆறுக்கு நாலு சைஸ், நல்லா ஹைட்டு கூட பாத்தீங்கன்னா மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை இன்ச்சு ஹைட் வரும். இதோட விலை பாத்தீங்கன்னா முந்நூறு ரூபா. அதே மாதிரி ஏழுக்கு அஞ்சுல பாத்தீங்கன்னாக்கா இதே மாதிரி ஹைட்டு கூட உள்ளது பாத்தீங்கன்னா நானூறு ரூபா வரும். அது அதே மாதிரி எனக்கு இந்த மாதிரி வேணும், டிஃப்ரெண்டா வேணும் அப்படின்னாக்கா இந்த பாருங்க, இந்த மாதிரி ஓவல் ஷேப்ல பாத்தீங்கன்னா இதோட விலை பாத்தீங்கன்னா நானூறு ரூபா வரும். இது இந்த பாருங்க, அதே ரவுண்டு ஷேப்ல வேணும்னாலும் இதுவும் உங்களுக்கு நானூறு ரூபா வரும். அந்த காலத்துல பாத்தீங்கன்னாக்கா உப்பு மரவன்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி உப்பு ஜாடி. இது இதோட விலை பாருங்க நூத்தி ஐம்பது ரூபா வரும். கொஞ்சமா அதாவது ஒரு ஒரு நூத்தம்பது கிராம் இரநூறு கிராம் பிடிக்கும் அது. இல்ல எனக்கு இது பத்தாது, நல்லா கொஞ்சம் பெருசா வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கூட பெருசா இருக்கு. பெருசுல பாத்தீங்கன்னா ரெண்டு விதமா இருக்குது. பிளைன் டிசைன் ஒண்ணு, பூ டிசைன் உள்ள மாதிரி உள்ளது ஒண்ணு. பிளைன் டிசைன் பாத்தீங்கன்னா முன்னூத்தம்பது ரூபா வரும். பூ டிசைன் உள்ளது பாத்தீங்கன்னா நானூறு ரூபா வரும். இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கிராம் முன்னூத்தம்பது கிராம் தாராளமா பிடிக்கும். இது ஒரு அரை கிலோ பிடிக்கிற அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இது மாதிரி வாங்கிக்கிங்க. இதோட விலை பாத்தீங்கன்னா நானூத்தம்பது ரூபா வரும். அதே மாதிரி எனக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா பெருசா வேணும், ஒரு கிலோ பிடிக்கிற அளவுக்கு வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கூட பாத்தீங்கன்னா இதோட விலை பாத்தீங்கன்னா அறுநூறு ரூபா வரும். இதுலயே நீங்க வேலைப்பாடோட வேணும் அப்படின்னு டிசைனிங் ஒர்க் வாங்கினாலும் அதே ரேட்டு தான், அறுநூறு ரூபா தான் வருது. அடுத்து பாத்தீங்கன்னாக்கா மரத்துல பொங்கலாப்பை.
இந்த கொட்டாங்குச்சி அப்பெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க, அதெல்லாம் பார்க்க ஒரு மாதிரியா இருக்குங்க, எனக்கு இது மாதிரி வேணாங்க, நல்லா வேலைப்பாடோட இந்த மாதிரி குழி நல்லா ஆழமா வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கூட இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது பார்த்தீங்கன்னா ஒன்றரை அடி லென்த் வரும். இது பார்த்தீங்கன்னா ரெண்டு அடி லென்த் வரும். இதோட விலை பார்த்தீங்கன்னா நூத்தி இருபது ரூபா வரும். ரெண்டு அடி பார்த்தீங்கன்னா நூத்தி ஐம்பது ரூபா வரும். இது மரத்துல சாப்பிட்ற தட்டு பார்த்தீங்கன்னாக்கா பத்து இன்ச்சு பன்னெண்டு இன்ச்சு ரெண்டு சைஸ் அவைலபிளா இருக்கு. இதோட விலை பார்த்தீங்கன்னா அறநூறுவா வருது பத்து இன்ச்சு. பன்னெண்டு இன்ச்சு பார்த்தீங்கன்னா எழுநூத்தம்பது ரூபா வருது. ட்ரே விதமா பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட நாலஞ்சு மாடல் இருக்குது. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ட்ரேன்னு சொல்லுவோம். உங்களுக்கு கேப் கேப்பா உள்ளது. இது ஃபுல்லாவே கார்விங் ஒர்க்கோட உள்ளது. இதோட விலை பார்த்தீங்கன்னா அறநூறுவா வருது. இது மாதிரி கேப்போட உள்ளது பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா வருது. எனக்கு இவ்வளோ காஸ்ட்லி வேண்டாம், இன்னும் கொஞ்சம் கம்மியா வேணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி ரெண்டு சைஸ் இருக்குது இதுல. இது பாருங்க, முந்நூறுரூவா வருது இது. இல்ல இதுலயே இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெருசா வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கூட நானூறுரூவா வருது இந்த ட்ரே வருது பாருங்க. இந்த மாதிரி செட்டு ட்ரேல பாத்தீங்கன்னாக்கா இது வந்து மூணு சைஸ் கொண்டது ஒரு செட்டு. இது நீங்க செட்டா வேணாலும் வாங்கிக்கலாம், தனித்தனியா லூஸ்ல வேணாலும் வாங்கிக்கலாம். இதோட ரேட் பாத்தீங்கன்னா இரநூறு, இரநூத்தம்பது, முந்நூறு மூணு சைஸ் இதுல நம்மள்ட்ட அவைலபிளா இருக்குது. நல்லா டிஃப்ரெண்டான பல்லாங்குழிலாம் இருக்கு நம்மள்ட்ட. இது பாத்தீங்கன்னா நார்மலான பல்லாங்குழி. இதோட விலை பாத்தீங்கன்னா உங்களுக்கு இரநூறுவா வருது. இது இது மரம் பாத்தீங்கன்னா வேம்பு பூரசு இந்த மாதிரி மரத்துல பண்றது. இல்ல எனக்கு நல்ல குவாலிட்டியான மரமா வேணும், நல்லா இந்த பொண்ணுக்கு சீரு கொடுக்கணும் அது மாதிரி பாத்தீங்கன்னாக்கா இது வந்து சீர்வரிசை பல்லாங்குழின்னு நாங்கள் இது மாதிரி போட்டிருக்கோம் புதுசா. இந்த மாதிரி யானை வச்சு ஃபுல்லா கார்விங் ஒர்க்லாம் பண்ணி லாக்லாம் நல்லா டிஃப்ரெண்டா வச்சு பண்ணியிருக்கோம். அது இதோட விலை பாத்தீங்கன்னா ஐநூறுரூவா வருது. எனக்கு இன்னும் நல்லா இன்னும் கொஞ்சம் குவாலிட்டியா இன்னும் நல்லா வேலைப்பாடோட வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரி முதல டைப்பு இங்க பாருங்க, முதல டைப்பு. இதுவும் நல்லா ஃபுல்லா கார்விங் ஒர்க்கோட பித்தளை யானை மாதிரிலாம் வச்சு லாக்கெல்லாம் பாருங்க நல்லா ஹெவியா இருக்கும். இதோட விலை பார்த்தீங்கன்னா எட்நூறுரூவா வேணும். எனக்கு இந்த மாதிரி மடக்கிற மாதிரிலாம் வேணாம், ஒரே டைப் ஒரே பிளைனா இருந்தா பரவாயில்ல, நல்லா இன்னும் பெருசா வேணும், வின்னிங் காயெல்லாம் கூட போட்டு வச்சுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கூட இது மாதிரி இருக்கு. இதோட விலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா வருது. இதுக்கெல்லாம் சோழி வேணும் அப்படின்னா சோழி வந்து எக்ஸ்ட்ரா சோழி வந்து ஒரு செட்டு வந்து எண்பது ரூபா வருது. இது அடுத்தது பார்த்தீங்கன்னா மரத்துல செஸ் போர்டு வச்சிருக்கோம் பாருங்க. இது எப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபுல்லா இது வந்து மேக்னெட் மேக்னெட் டைப் வாங்கினீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா வருது. மேக்னெட்லாம் வேண்டாம், எனக்கு நார்மலா இருந்தா போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா எழுநூத்தம்பது ரூபாயில இருக்கு. அடுத்தது இந்த குழந்தைங்க விளையாடுற சொப்பு ஜாமான் எல்லாம் பழைய காலத்து டைப்பு ஓலைப்பொட்டிலே வரும். இதுல பாத்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு ஜாமான் வரும். இதோட விலை பாத்தீங்கன்னா இரநூறுபா வருது. அதே மாதிரி பூரி டாய்ஸ், குழந்தைங்க விளையாடுற பூரி டாய்ஸ் பாத்தீங்கன்னா நூறுரூவா தான் வரும். அது பேம்பு மரத்துல பண்ற முதுகு அரிப்பு, இந்த மசாஜர் ரெண்டு யூஸ்க்காக வச்சுக்கலாம். இது மூங்கில் மரத்துல பண்றது. இதோட விலை பாத்தீங்கன்னா நாற்பது ரூபா தான் வருது. இது அதே மாதிரி இந்த மாதிரி ஃபுட் மசாஜர் இது பாருங்க, இது வந்து இரநூறுவா வருது. ரெண்டு காலுக்கும் உள்ள மாதிரி வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இதோட விலை பாத்தீங்கன்னா நானூறு ரூபாய் வருது. இந்த மாதிரி மசாஜர்லாம் வேணும்னா நீங்க எது வாங்கினாலும் உங்களுக்கு ஐம்பது ரூபா தான் வருது. மரத்துல படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுநூத்தி ஐம்பது ரூபா வருது. அது அதே மாதிரி இந்த ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு, சுதந்திர தினம், குடியரசு தினம் ஃபங்க்ஷனுக்கு, இந்த மாதிரி கோகுலாஷ்டமி அந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்குலாம் இந்த மாதிரி கோலாட்ட குச்சி பார்த்தீங்கன்னா இது வந்து விலை வந்து அறுபது ரூபா தான் செட்டு. இது மரப்பாச்சி பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்டார்டிங் சைஸ் ஆறு இன்ச்லேருந்து இருக்குது, நல்லா வேலைப்பாடோட உள்ளது. ஆறு இன்ச்சு சைஸ் பார்த்தீங்கன்னா அறநூறுவா வருது. ஏழு இன்ச்சு எழுநூறுவா, எட்டு இன்ச்சு எட்நூறுரூவா, பத்து இன்ச்சு ஆயிரம் ரூபா, பன்னெண்டு இன்ச்சு ஆயிரத்தி இரநூறுவா வரைக்கும் நம்மள்ட்ட மரப்பாச்சி இருக்குது. பாருங்க, நல்லா வேலைப்பாடோட இருக்கும். மர குங்குமச்சிமல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட மூணு சைஸ் அவைலபிளா இருக்கு. ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, எண்பது ரூபா. இது பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா சைஸ் பெருசு. இது கீழே ரெண்டு சைஸ் இருக்கு. அது விலை ஐம்பது ரூபா, அறுபது ரூபா. இதுல இந்த மாதிரி மாடல் வேணும், ஆப்பிள் மாதிரி உள்ளது. இப்போ புதுசா திருகு மாதிரி போட்டிருக்கோம் நாங்க, திருகு டைப்பு. இதோட விலை பார்த்தீங்கன்னா நூறு ரூபா வருது. இதுல இன்னும் கொஞ்சம் பெருசு ஒன்று போடுறோம், அது வந்து இரநூறு ரூபாயில கூட இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மரத்துல வெள்ளருக்கு பிள்ளையார், ஒரிஜினல் வெள்ளருக்கு. இதுல ரெண்டு விதமா நம்ம போடுறோம். இது மாதிரி பிளைனா வாங்கினீங்கன்னா நூறுரூவா வரும். இது மாதிரி பின்னாடி வந்து இந்த ஓம் மாதிரி போட்ட மாதிரி வாங்கி அடியில பீடத்தோட வாங்கினீங்கன்னா நூத்தி ஐம்பது ரூபா வரும். எனக்கு இதை விடலாம் நல்லா பெருசா வேணும், யாருக்காவது கிஃப்ட் மாதிரி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டால் கூட இதுலேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாங்கள் ஆறு இன்ச்சு சைஸில் போடுறோம். அதோட விலை பார்த்தீங்கன்னா நானூறுரூவா வருது. மரத்தில் ட்ரெஸ்ஸிங் டேபிள், இது யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கறதுக்கு அந்த மாதிரி உள்ளதுக்கு கீழே ட்ரா மாதிரி வச்சு இது மாதிரி கொடுக்குறது. இதோட விலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா வருது. அடுத்து பாருங்க, மரத்தில் ஹோமக்கரண்டி. இது வந்து பிளைனா உள்ளது. இது ஹோமக்கரண்டி, மர ஹோமக்கரண்டி விலை பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா வருது. இரும்புல ஹோமகுண்டம் வேணும், செம்புல ஹோமகுண்டம் வேணும் அப்படின்னு கேட்டால் கூட அதெல்லாம் கூட நம்மள்ட்ட அவைலபிளா இருக்கு. இது என்னங்க பிளைனா இருக்கு, இதுல முகம் வச்சது கொடுப்பீங்களா, நெய் நிறைய கூடுதலா பிடிக்கிற மாதிரி வேணும் அப்படின்னு கேட்டால் கூட இதுல நம்மள்ட்ட இருக்குது. பாருங்க, அதாவது கஜமுகம், ரிஷபம், சிம்மம் எல்லா வகையிலையும் இருக்கு. இதோட விலை பார்த்தீங்கன்னா எழுநூத்தி ஐம்பது ரூபா வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா மரத்துல பூரி ஸ்டாண்டு. பூரி ஸ்டாண்டுனா இது எப்படின்னா இப்போ நிறைய இந்த மாதிரி சீரில் கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்டா கொடுக்கணும், எப்பவுமே கொடுத்ததே வேண்டாங்க, நல்லா டிஃப்ரெண்டா கொடுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த பாருங்க, மரத்துல பூரி ஸ்டாண்டு ஸ்டாண்டு மாதிரி கொடுத்துருவோம். குழவி பலகை செட்டு இந்த ஸ்டாண்டோட பார்த்தீங்கன்னா விலை வந்து எட்நூறு ரூபா வருது. மரத்திலே பார்த்தீங்கன்னா அடுத்தது திருமண்பெட்டி. திருமண்பெட்டி பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் மூணு சைஸ் நம்மள்ட்ட அவைலபிளா இருக்கு. இது வந்து மீடியம் சைஸ். இது மீடியம் சைஸ்னா இதோட விலை பார்த்தீங்கன்னா இரநூறுபா வருது. இந்த மாடல் வேண்டாம், வேற ஏதாவது டிஃப்ரெண்டான மாடல் வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கூட மரத்துல டிஃப்ரெண்டான மாடல் நம்மள்ட்ட இருக்கு. நாம கட்டி ஸ்ரீச்சூர்ணம் அதெல்லாம் போட்டு வச்சுக்கிற மாதிரி. இதோட விலை பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா. இதெல்லாம் கம்ப்ளீட்டா தேக்கில் போடுறது. அது நார்மல் வுட்டு கிடையாது, தேக்கிலே போடுறது. அது. அடுத்து பார்த்தீங்கன்னா மரத்துல கரண்டி வகைகள், சமையல் கிச்சனுக்கு யூஸ் பண்ற கரண்டி வகைகள். நீங்க இதுல எது வாங்கினீங்கனாலும் முப்பது ரூபா தான். இது மரக்கரண்டி, வரி கரண்டி, ஜல்லி கரண்டி, தோசை திருப்பி எது வாங்கினீங்கனாலும் முப்பது ரூபா வருது. அதுல எனக்கு மரத்துல ஸ்பூன் மாதிரி வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மள்ட்ட மூணு சைஸ் வகையில இருக்கு ஸ்பூனு. பத்து ரூபா, பதினஞ்சு ரூபா, இருபது ரூபா, மூணு சைஸ்ல இருக்கு நம்மள்ட்ட. அடுத்ததுல இந்த மாதிரி எனக்கு டம்ளர்ல மாதிரி லெஸ்ஸி மாதிரி கிடைக்கணும், மோர் கடைசலுக்கு வேணும், சின்னதா இருந்தா வேணும், தேக்கிலே பண்றது இது. இதோட விலை பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபா வருது ஒரு பீஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா மரத்துல யோக தண்டம். இதோட விலை பார்த்தீங்கன்னா ஐநூறு ரூபா வருது யோக தண்டம். ஜுவல் பாக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்லைடிங் பாக்ஸ்ன்னு சொல்லிட்டு இந்த பாருங்க, ஒரே இதுலேயே பார்த்தீங்கன்னா மூணு விதமா வச்சுக்கலாம். மூணு அறையா தடுத்து இருக்கும் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதோட விலை பார்த்தீங்கன்னா நானூறு ரூபா வருது. இதுல இன்னும் கொஞ்சம் நல்லா எனக்கு பெருசா வேணும்னு ஐட்டம்ஸ் அதிகமா வச்சுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கூட இந்த பாருங்க, இதோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறநூறு ரூபா வருது. ரெண்டு விதமா இந்த பாருங்க, ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு கிண்ண மாதிரி இருக்கும். அடி இது பெரிய பவுல் மாதிரி இருக்கும். இதோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறநூறுவா வருது. நல்லா வேலைப்பாடோட உள்ளது. அது கோயிலுக்கு எடுத்துட்டு போற அர்ச்சனை கூட மரத்திலேயே நல்லா வேலைப்பாடோட உள்ளது. இதோட விலை பார்த்தீங்கன்னா அறநூறுவா வருது. அடுத்து பாருங்க பேங்கிள் பாக்ஸ். இது இது பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பன்னெண்டு சைஸ் வரும். இதோட விலை பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும். உள்ள பாருங்க பேங்கிள்ஸ் இந்த மாதிரி ஸ்டோரேஜ் இந்த மாதிரி இதெல்லாம் கூட போட்டுக்கலாம். இது அடுத்து பாருங்க அரபு ஸ்டைலில் உள்ள மாதிரி ஜுவல் பாக்ஸ். இதோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூறுரூபா வருது. இது சவுதியிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வாங்குவாங்க. ஃபாரின் கல்ஃப் கண்ட்ரிலலாம் இந்த மாதிரி தான் கேட்பாங்க. இது இதோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூறுரூபா தான் வருது. இது இது பாருங்க கீ ஸ்டாண்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், செல்ஃபோன் சார்ஜராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட விலை பார்த்தீங்கன்னா இரநூறுவா வருது. இது இதுலேயே இந்த மாதிரி புது மாடலாக இப்போ நிறைய இது மாதிரி வாங்குறாங்க. இது இது பாருங்க, இந்த பாருங்க லாக் எல்லாம் போட்டு நல்லா டிஃப்ரெண்ட்டாக உள்ள கண்ணாடி மாதிரி வச்சு இதோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூறுரூவா வருது. கீ ஸ்டாண்டு பூஜை ரூமில் யூஸ் பண்ணுற மாதிரி உள்ளது. இல்லை ஆட்கள் கூட உட்காரலாம், இல்லை பொண்ணு மாப்பிள்ளை உட்கார்ற கல்யாண மண பலகைக்காக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது இதோட விலை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தொள்ளாயிரம் ரூபா வருது. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பதினஞ்சு. இல்லை எனக்கு இது சைஸ் பத்தாது, இன்னும் கொஞ்சம் பெருசாக தேவைப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட இது பாருங்க பதினெட்டுக்கு பதினொன்று. இதோட விலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா வருது. இது நல்ல பெருசா தேவைப்படுது, நல்ல வேலைப்பாடோட வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா இருபதுக்கு பன்னெண்டு. இதோட விலை பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரம் ரூபா வருது.
கல்யாணத்துக்கு பொண்ணு மாப்பிள்ளை உட்கார்றது கூட இந்த மாதிரி பலகை வாங்குவாங்க. இதே மாதிரி எனக்கு பூஜை ரூம்ல வைக்கிற மாதிரி ஸ்டூல் வேணும், அலங்காரமா இருக்கணும், நல்லா வேலைப்பாடோட வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கூட இந்த மாதிரி ரவுண்ட் சைஸ், சதுர சைஸ், மொத்தம் ரெண்டு சைஸ் இதுல நம்மள்ட்ட அவைலபிளா இருக்கு. பன்னெண்டு இன்ச்சு பாத்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரம் ரூபா வருது. பதினஞ்சு இன்ச்சு வாங்கினீங்கன்னா மூவாயிரம் ரூபா வருது. இதோட கால்லாம் பாத்தீங்கன்னாக்கா இது வந்து மூ மூணு கால் வரும். இதோட கால்லாம் பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கயற்ற மாடல்ல வரும். இந்த மாதிரி கயற்றிக்கலாம், தனித்தனியா கயட்டிக்கலாம். எனக்கு இந்த மாதிரி ரவுண்டா வேண்டாம், ஸ்கொயர்ல வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கூட இதுல நம்மள்ட்ட ஸ்கொயர்ல கூட இருக்குது. இந்த மாதிரி சைஸ்ல கூட இருக்கு. இதோட சைஸ் பாத்தீங்கன்னாக்கா பன்னெண்டு இன்ச்சு வரும். இது இதோட விலை பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா வரும். இதுல பதினஞ்சு இன்ச்சு உள்ளது வாங்கினீங்கன்னாக்கா மூவாயிரத்தி ஐநூறு ரூபா வரும். எனக்கு ரவுண்டு மாடல்லே நல்லா பெருசா நல்லா வேலைப்பாடோட வேணும், இன்னும் நல்லா ஒர்க்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பெருசுல பாத்தீங்கன்னா நாலு கால் வரும். இது வந்து கால் கயட்ட முடியாது. இது இதோட விலை பாத்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறு ரூபா வரும். ஃபுல்லா கம்ப்ளீட்டா தேக்கு. எல்லா சைஸ்லயும் நாங்க போட்டு கொடுத்துட்டு இருக்கோம். ரெண்டு அடி சைஸ் பெட்டிலாம் பாத்தீங்கன்னாக்கா ரெண்டு அடி வரும். அகலம் பாத்தீங்கன்னா ஒன்னே கால் அடி வரும். ஆழம் பாத்தீங்கன்னா ஒரு அடி வரும். அது கிட்டத்தட்ட ஒரு பாக்ஸோட விலை பதினஞ்சாயிரம் ரூபா வருது. அந்த மாதிரி பாக்ஸ் எல்லாம் கேட்டீங்கன்னா கூட நம்ம செஞ்சு கொடுக்குறோம். இப்போ எனக்கு இந்த மாதிரி பூரி பிரஷர்லாம் ஃபுல்லாவே இப்போ இது மாதிரிலாம் உட்ல நிறைய பேர் கேட்கறாங்க. கடை வச்சு வியாபாரம் பண்றவங்களுக்கு இது நிறைய யூஸ்ஃபுல்லா இருக்குது. ஏன்னா வார்ப்புல வாங்குறது, கையால சப்பாத்தி போடுறது, பூரி போடுறதெல்லாம் வந்து ஒரு யூனிஃபார்மான சைஸா வரமாட்டேங்குது, கொஞ்சம் முன்ன பின்ன போகுது. எனக்கு ரவுண்ட் சைஸ் கரெக்டா இருக்கணும், நல்லா ஹெவியா வேணும் அப்படின்னு கேட்கறவங்களுக்கு இந்த மாதிரி உள்ளது கரெக்டா இருக்கும். இதோட விலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா வருது. கம்ப்ளீட்டாவே உங்களுக்கு உட்டு இந்த கைப்பிடிலாம் வச்சு நல்லா இருக்கும். அது ஈஸியா உங்களுக்கு ப்ரெஸ் பண்றதுக்கு ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணணும்னு அவசியம்லாம் கிடையாது. இதோட விலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா வருது. நம்ம கருங்காலி மாலை, நம்ம இதெல்லாம் நம்ம ஏற்கனவே போட்ட வீடியோ தான், இருந்தாலும் மறுபடியும் காட்டுறேன் பாருங்க. கருங்காலி மாலைலாம் நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் சைஸ் உங்களுக்கு சிக்ஸ் எம்எம்ல இருந்து இருக்கு. Six mm, seven mm, eight mm, ten mm, twelve mm, கிட்டத்தட்ட நம்மள்ட்ட டுவெண்ட்டி எம்எம் வரைக்கும் இருக்கும். சிக்ஸ் எம்எம் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா வரும். எல்லாமே நூத்தி எட்டு பீட்ஸ் தான் அது. கருங்காலி மாலை, சேங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை. ருத்ராட்ச மாலையிலே பார்த்தீங்கன்னா வெள்ளை ஓடு போட்டது, கருப்பு ருத்ராட்சம், படிகமணி, அது பாருங்க முருகனுக்கு போடுறது, சமயபுரத்துக்கு போடுறது, எல்லா மாலையும் இதுல நம்மள்ட்ட அவைலபிளா இருக்கு. கருங்காலி மாலை பார்த்தீங்கன்னா சிக்ஸ் எம்எம் மாலை முந்நூறுரூவா தான் வரும். எயிட் எம்எம் வாங்கினீங்கன்னா நானூறுரூவா வரும். செவன் எம்எம் வாங்கினீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா வரும். டென் எம்எம் வாங்கினீங்கன்னா அறநூறுவா தான் வரும். இதுலேயே பார்த்தீங்கன்னா கையில போடுற மாதிரி பிரேஸ்லெட்டு, கருங்காலி ஸ்டிக்கு, இந்த மாதிரி கருங்காலியில பார்த்தீங்கன்னாக்கா வேலு, சின்ன இப்போ பார்த்தீங்கன்னா சசரவந்த வேல்லாம் நிறைய பேர் கேட்டு வராங்க. அந்த மாதிரி வேல்லாம் கூட நம்மள்ட்ட அவைலபிளா இருக்கு. சுவாமி வைக்கிற மனை, இது சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு இன்ச்சு வரும். இதோட விலை பார்த்தீங்கன்னா நூறுரூவா வரும். அதுலேயே எனக்கு கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பாருங்க, இதோட விலை ஆறு ஆறு இன்ச்சு சைஸ், இதோட விலை நூற்றி இருபது ரூபா வரும். இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதோட சைஸ் வந்து ஏழு இன்ச்சு வரும். இதோட விலை நூற்றி ஐம்பது ரூபா வரும். சுவாமி வைக்கிற மனையிலே இந்த மாதிரி ஒயிட் மெட்டலில் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட இந்த பாருங்க, இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறரை இன்ச்சு சைஸ் வரும். இது நானூறுரூவா வரும். இது சைஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழே முக்கால் எட்டு இன்ச்சு சைஸ் வரும். இது எட்டு இன்ச்சு சைஸ் வரும். இதோட விலை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அறநூறுவா வரும். நல்லா பெருசாக வேணும், ஒரு பத்து இன்ச்சு சைஸில் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதோட விலை எழுநூறுபா வரும். இதெல்லாம் நாங்கள் ஹோல்சேலும் கொடுக்குறோம், ரீட்டைலும் கொடுக்குறோம். நீங்கள் ஒரு பீஸ் கேட்டால் கூட நாங்கள் உங்களுக்கு அனுப்பி வைப்போம். நேரில் தான் வந்து வாங்கணுமா, எங்களால் அனுப்ப முடியாதா அப்படின்னு கேட்டால் கூட நாங்கள் தாராளமாக நாங்கள் கொரியரில் அனுப்பி வைப்போம். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். அது பணம் அனுப்பினீங்க நாங்கள் அனுப்பிச்சி விட்ருவோம். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Kumbakonam kumbeshwarar சன்னதியில் ஸ்ரீ சரவணா ட்ரேடர்ஸ்னு பேருங்க. இது ஹோல்சேலும் உண்டு, ரீட்டைலும் உண்டு. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you.